கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிராம ஊராட்சிகளை பேரூராட்சியுடன் இணைக்கும் தமிழ்நாடு அரசின் நடவடிக்கையை கைவிடக் கோரி கிள்ளியூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு காங்கிரஸ் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ரமேஷ்குமாரிடம் கேட்கலாம். ரமேஷ்குமார், எந்தெந்த ஊராட்சிகளை பேரூராட்சியுடன் இணைப்பதற்கான முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது? இதனால் அந்த பகுதி மக்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படவிருப்பதாக அப்பகுதி மக்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள்? சொல்லுங்க.
மோகன், கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொன்னூற்றி ஐந்து கிராம ஊராட்சிகளும் அதே போன்று ஐம்பத்தி ஒன்று பேரூராட்சிகளும் செயல்பட்டு வருகின்றன. இந்த ஊராட்சிகளில் பத்து ஊராட்சிகளை பேரூராட்சிகளாக தரம் உயர்த்தவும், அதே போன்று இருபத்தி ஐந்து ஊராட்சிகளை அருகில் இருக்கும் பேரூராட்சிகளோடு இணைக்கவும் அரசு தற்பொழுது ஒரு கருத்துரு என்பது மாவட்ட நிர்வாகத்திடம் கேட்டிருக்கின்றன. குறிப்பாக எந்தெந்த அந்த இருபத்தி அஞ்சு ஊராட்சிகளில் எந்தெந்த ஊராட்சிகள் பத்து ஊராட்சிகள் என இதுவரையிலும் சரியான ஒரு முடிவு என்பது அறிவிக்கப்படவில்லை. ஆனால் இந்த கருத்துரு இங்கு வந்ததும் இங்கிருக்கும் ஊராட்சி நிர்வாகங்கள் எதிர்ப்பு என்பது தெரிவிக்கின்றன. இந்த திட்டம் அமல்படுத்தப்பட்டால் இங்கு நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் என்பது அடியோடு நிறுத்தப்படும். இதனால் ஏழைகள் அதிக அளவு பாதிக்கப்படுவார்கள். தொடர்ச்சியாக இங்கிருக்கும் இலவச வீட்டு ஊராட்சிகளுக்கென வழங்கப்படும் மத்திய அரசின் பசுமை வீடு திட்டம், அதே போன்று பல பகுதிகளில் ஊராட்சிகள் என்பது பேரூராட்சிகளாக தரம் உயர்த்தும் பொழுதும் சரி, அதே போன்று பேரூராட்சிகளுடன் இணைக்கப்பட்டால் வீட்டு வரி, தண்ணீர் வரி போன்ற வரி சலுகைகள் உயரும் என தொடர்ச்சியான ஒரு போராட்டங்களை இந்த ஊராட்சி தலைவர்கள் சார்பில் பொதுமக்கள் முன்னெடுத்து வருகின்றனர். அந்த வகையில் கடந்த இரண்டு மூன்று தினங்களாக ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்கள் முன்பும் இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் இன்றைய தினம் கிள்ளியூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பாக கிள்ளியூர் வட்டார காங்கிரஸ் கமிட்டி சார்பில் எம்எல்ஏ ராஜேஷ்குமார் தலைமையில் இந்த ஒரு முற்றுகை போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் அஞ்சூறுக்கும் மேற்பட்ட அந்த கிராம ஊராட்சிகளில் நூறு நாள் வேலை திட்டத்துக்காக பணிபுரியும் தொழிலாளர்கள், அதே போன்று பொதுமக்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இந்த ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை தொடர்ச்சியாக முற்றுகையிட்டு போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். உடனே இந்த திட்டத்தை மாவட்ட நிர்வாகமும் அதே போன்று தமிழக அரசும் கைவிட வேண்டும். தொடர்ச்சியாக கைவிடா பட்சத்தில் மேலும் பல கட்ட போராட்டங்கள் நடத்தப் போவதாகவும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். குறிப்பாக ஒவ்வொரு ஊராட்சியை பொறுத்த அளவில் ஊராட்சி தான் ஒவ்வொரு ஏழ்மையான மக்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு செல்ல வேண்டிய பல திட்டங்கள் அங்கே இருப்பதாகவும், ஆனால் அந்த திட்டத்தை கூட செயல்படுத்தவில்லை, ஒரு வளர்ச்சி திட்டங்கள் இல்லை. அப்ப அந்த காலகட்டத்தில் மீண்டும் இந்த ஊராட்சிகளை பேரூராட்சிகளோடு இணைக்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படும் ஒரு குற்றச்சாட்டையும் இந்த மக்கள் முன்வைக்கின்றனர். தொடர்ச்சியாக இந்த திட்டத்தை உடனே கைவிட வேண்டும் என கேட்டு இந்த போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மோகன்.
விவரங்களையும் போராட்ட காட்சிகளையும் வழங்கியதற்கு நன்றி ரமேஷ்குமார்.